Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, ஒரு pooja room ரொம்ப ரொம்ப அழகாக, ரொம்ப க்யூட்டாக, ரொம்ப ஒரு டிசைன் வந்து ரொம்ப வந்து ஒரு நீட்டான ஸ்டைலிஷான ஒரு டிசைனோட கூடிய ஒரு pooja room யூனிட்டு தான் பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வீடு கட்டிகிட்டு இருக்கவங்களுக்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏற்கனவே பழைய மாடலாக நம்ம வந்து வீடு கட்டியிருக்கிறோம் அப்படிங்கிறவங்களுக்கும் இந்த பூஜை அறை யூனிட் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரொம்ப ரொம்ப நீட்டான ஒரு பூஜை அறை தான் இது. இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து புதுசாக வந்து வீடு கட்டியிருப்போம். ஒரு சின்ன பட்ஜெட்டில் வீடு கட்டுவோம். ஒரு பூஜை அறைக்கு வந்து நம்ம வந்து அந்த இடத்துக்கான இடம் இருக்காது. நம்ம வந்து சின்னதாக ஒரு செல்ஃப் வச்சா போதும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து யோசனை பண்ணுவோம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இப்போது ரொம்ப நாள் ஆச்சு வீடு கட்டி ஒரு செல்ஃப்லேயே தான் வச்சு பூஜை அறை வந்து நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்குறோம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கூட இது இந்த பூஜை யூனிட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். பார்க்கலாம் வாங்க. இப்போ நான் வந்து இதில் ஒரே ஒரு விநாயகர் மட்டும் வச்சுருப்பேன். ரெண்டு பக்கமும் ரெண்டு யானை இருக்கும். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, ரொம்ப நாளாச்சு வீட்டில் தீபம் ஏற்றி, கிட்டத்தட்ட ஆடி லாஸ்ட் வெள்ளிக்கிழமை தீபம் ஏற்றுனது. கொஞ்சம் அப்படியே உடம்பு சரியில்லாமல் ஆயிடுச்சு இல்லையா, அதனால் அப்படியே விட்டாச்சு. இப்போ நல்லா க்யூர் ஆகிட்டேன். இன்னும் தினமுமே உங்களுக்கு வீடியோஸ் கொடுக்க முடிகிற அளவுக்கு தொடர்ந்து கொடுக்குறேன். அதை இப்போ வந்து அந்த விநாயகருக்கு அழகாக ஒரு தீபம் மட்டும் ஏற்றிட்டு அப்படியே சாம்பிராணி காட்டி விட்டுறேன். இப்போ சாம்பிராணி காட்டி முடிச்சாச்சு. அப்படியே வச்சிடலாம் அதே இடத்துல. இப்போ இந்த இடத்துல வைக்கலாம், இல்லை அப்படின்னா நம்ம கீழே கூட வச்சுக்கலாம். நான் இப்போ வந்து வீடியோ எடுக்கிறதுனால அந்த இடத்துல அப்படியே வச்சுட்டேன். இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டில் இருந்து நம்ம பார்க்க ஆரம்பிக்கலாம். இதில் நான் என்ன எப்படியெல்லாம் டிசைன் பண்ணியிருக்கேன், இதை எப்படி நாங்கள் வந்து கரெக்டாக வந்து இந்த டிசைனை கொண்டு வந்தோம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து உங்களுக்கு அப்படியே வீடியோவில் சொல்கிறேன். இப்போ கீழேருந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல ஒரு பாக்ஸ் மாதிரி ஒரு டிசைன் கொடுத்துருப்பேன். அதுக்கப்புறம் விநாயகர் வைக்கக்கூடிய அந்த ஒரு குட்டியான ஒரு டிசைன், அதுக்கப்புறம் ரெண்டு பலகை மாதிரி, அதுக்கப்புறம் லென்த்தாக ஒரு பலகை மாதிரி, அதுக்கப்புறம் ஒன்று, அதுக்கப்புறம் ஒன்று, அதுக்கப்புறம் ஒன்று, இப்படி குட்டி குட்டியாக அந்த மெஷர்மெண்ட் வந்து கரெக்டாக கொஞ்சம் பெருசு கொஞ்சம் சிறுசு கொஞ்சம் பெருசு அப்படி டிசைன் பண்ணி கொடுத்தேன். இப்போ இந்த டிசைன் எந்த இடத்துல பண்ணியிருக்கோம் அப்படின்னா ரெண்டு பெட்ரூமுக்கு நடுவில் கொஞ்சம் வந்து இடம் இருந்ததா, அந்த இடத்துல என்ன பண்ணலான்னு சொல்லி யோசிக்கிறப்போ சரி இந்த டிசைன் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தது. இது பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு நம்மளுக்கு ஒரு வால் மட்டும் இருந்தால் போதும், அதாவது ஒரு சுவர் மட்டும் இருந்தால் போதும், இந்த டிசைனை நம்ம வந்து அழகாக கொண்டு வரலாம். நிறைய ஒரு பெரிய ஒரு பூஜை அறை இல்லாட்டாலும் இதில் பார்த்தீங்கன்னா நிறைய படங்கள் வச்சும் நம்ம வந்து பூஜை பண்ணலாம். அதே போல் நிறைய சிலைகள் வச்சுக்கலாம். இப்போ இந்த டிசைன் வந்து எதுக்காக பண்ணியிருக்கேன் அப்படின்னா இதில் வந்து குட்டி குட்டியாக வந்து இந்த ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர்ஸ் இருக்கு இல்லையா, அது வச்சு விடலாம். இல்லை அப்படின்னா அந்த லீஃப் மாதிரி இருக்கிறது நிறைய வாங்கி வச்சு விடலாம் அப்படின்ட்டு அந்த டிசைன் பண்ணேன். அதுக்கு மேலே ஒரு டிசைன் தான் அந்த விநாயகர் வச்சுருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த கார்னர் வந்து அப்படியே வந்து மைல்டாக வளைஞ்சது மாதிரி இருக்கும். ஏன் அப்படின்னா ரெண்டு பக்கமே பெட்ரூம் இருக்கிறதுனால எந்திரிச்சு வந்தோம் அப்படின்னா கூர்மையாக சேஃபாக இருந்தது அப்படின்னா அது வந்து கையில் இடிக்கும் அப்படிங்கிறதுக்கு வேண்டி அதை அப்படியே மோல்டிங் பண்ண மாதிரி ஒரு டிசைனாக கொடுக்க சொல்லியிருந்தேன். அதனால் அந்த இடத்துல வந்து அப்படியே மோல்டிங் மாதிரி ரெண்டு பக்கமுமே பண்ணி விட்டுருப்பாங்க. அதே போல் விநாயகர் வைக்கக்கூடிய அந்த இடத்துல கொஞ்சம் முன்னாடி வந்தது மாதிரி கொஞ்சம் அந்த விநாயகர் வச்சு நம்ம அந்த இடத்துல ஒரு தீபமோ ஒரு நெய்வேத்தியமோ வைக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு அந்த டிசைன் கொடுத்துருந்தது. அதுக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு செல்ஃப் மாதிரி அதுலேயும் நம்ம குட்டி சிலைகள் வச்சுக்கலாம், இல்லை அப்படின்னா படம் வச்சுக்கலாம். இப்போ இந்த லைட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எல்இடி லைட்டு வச்சுருப்பேன். அது வந்து விநாயகருக்கு நேராக அப்படியே வந்து விநாயகர் கூட அந்த சிலையில் அப்படியே படும். அது போல் ரெண்டு பக்கமும் மணி போட்டு விட்டுக்கலாம். இந்த மணியும் வந்து ஒரு டிசைனுக்காக அழகாக இருக்கணும் போட்டு விட்டுருக்கேன். இப்போ இதுக்கு மேலே ஒரு டிசைன் இருக்குது, அதுக்கு மேலே ஒரு டிசைன், அதுக்கு மேலே ஒரு குட்டி பலகை மாதிரி வச்சு அதில் வந்து கலசம் வச்சுருக்கேன். இந்த கலசம் பார்த்திங்க அப்படின்னா இந்த தேக்கில் செஞ்ச கலசம். அது வாங்கி ஒரே ஒரு கலசம் நல்ல பெரிய கலசமாக வைக்கணுன்ட்டு ஒரு கலசம் வச்சு விட்டுருக்கேன். இப்போ இதில் உள்ள அந்த எல்இடி பைப்பு வந்து கரெக்டாக வந்து அந்த விநாயகர் மேலே மட்டுமே படும். நான் வந்து அந்த லைட்டு போட்டு காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு பாருங்கள். ரொம்ப சூப்பராக இந்த டிசைன் எல்லாம் கொண்டு வந்தோம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு டிசைன் தான். இதுக்கு வந்து பெரிய ஒரு ஹால் வேணும், பெரிய ரூம் வேணும்லாம் கிடையாது. எந்த அளவு வேணாலும் ஒரு சுவரில் வந்து நம்ம இது மாதிரி செஞ்சுக்கலாம். கிழக்கு அல்லது வடக்கு பார்த்து இந்த டிசைனை செஞ்சு வச்சிட்டோம்னா போதும், பூஜை அறையே தேவையில்லை. ரொம்ப சூப்பராக ரொம்ப நீட்டாகவும் இருக்கும், பார்க்குறக்கும் ரொம்ப அழகாக இருக்கும். நம்ம ஹாலில் கூட செஞ்சு வச்சோம் அப்படின்னா ரொம்ப அழகாக இருக்கும். இந்த டிசைன்லாம் நான் வந்து கூகுளில் சர்ச் பண்ணி ஒவ்வொரு டிசைனாக எடுத்து ஒவ்வொன்றையும் சேர்த்து சேர்த்து செஞ்ச ஒரு டிசைன் தான் இது. ரொம்ப அழகாக இருந்தது. சரி ஓகே இதையே செஞ்சிடலான்னு இந்த இடத்துல வந்து அது மாதிரி செஞ்சேன். அதுக்கப்புறம் இந்த நூல் பார்த்திங்க அப்படின்னா இதுவுமே இந்த பூஜா திங்ஸ் எல்லாம் விற்கக்கூடிய டிசைனு.
வாங்கினதான் இந்த இடத்துல இருந்து.
இப்போ இது பார்த்தீங்கன்னா ஒரு நாலு அஞ்சு வருஷம் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இது எல்லா பக்கமும் கிடைக்கிது. அப்போல்லாம் தேடி பார்த்து இந்த வுட்டுக்கு ஏற்ற கலரில் ஒயிட் அண்டு கிரே கலர்லேயே இருக்கணும்னு பார்த்து பார்த்து வாங்கினது. இது கோயம்புத்தூரில் வாங்கினது. இப்போ அது போட்டு விட்டோம் அப்படின்னா விநாயகரும் தெரியும், ஒரு திரை மாதிரியும் இருக்கும், பார்க்குறக்கும் ரொம்ப அழகாக யூனிக்காக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி போட்டு விட்ட டிசைன் தான். அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து அந்த ஃப்ளவர்லாம் லைனாக தொங்க விட்டுருப்பேன். அதில் ரெண்டு சைடும் லைட்டிங் இருக்கிறதுனால இதை போடுறப்போ ரொம்ப ரொம்ப நீட்டாக இருக்கும். அப்படியே வீடே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த டிசைன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத உங்களுடைய கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். யாராவது வீடு கட்டுறாங்க அப்படின்னா இந்த டிசைனை வந்து அனுப்பிச்சி விடுங்க, அவங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கும் உங்கள் வீட்லேயும் இந்த டிசைன் வைக்கணும் அப்படின்னா இதே மாதிரி வச்சு விடுங்க. இப்போ இதெல்லாமே வுட்டில் செஞ்சது தான்.
இதில் வந்து பார்த்திங்கன்னா கிரே கலர் வுட்டு அண்டு வந்து ஒயிட் கலர் வுட்டு நல்லா பாலிஷ் வுட்டு போட்டிருக்கேன். அதுக்கு பின்னாடி பார்த்திங்க அப்படின்னா அந்த ஃப்ளவர்ஸ் மாதிரி இருக்கக்கூடியதும் வந்து வுட்டு தான். அது வந்து டைல்ஸ் இல்லை, அதுவுமே வுட்டு தான். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.